கண்ணியத்துக்குரியவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நரகத்துடைய தொடர் bayan இன்ஷா அல்லாஹ். இன்று நரகத்துடைய தரங்கள், நரகத்தில் எத்தனை தரங்கள் இருக்கும், எத்தனை ஸ்டேஜுகள் இருக்கும், அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் யார்? ரசூலுல்லாஹுடைய சாச்சா, பெரிய தந்தை. அவர் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு அபூ தாலிப், உங்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் ஒருத்தர் இருந்தார். அவர் உங்களுக்கு இந்த உலகத்தில் எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்து எவ்வளவு உதவி செய்தார், இந்த இஸ்லாத்துக்காக அவ்வளவு தியாகங்கள் செய்தார், இதெல்லாம் அவர்களுக்கு ஏதாவது பயனளிக்குமா? நஃபஅத்து அபா தாலிபின் பிஷைஇன் ஃபஇன்னஹு கான யஹுதுக வயக்துக லக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? நஅம் ஹுவ ஃபீ தஹ்தாஇன் மின் நார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவர்கள் இந்த இஸ்லாத்துக்காக செய்த தியாகங்கள், அவர்கள் இந்த இஸ்லாத்துக்காக செய்த அவ்வளவு உதவிகள், இது அவர்களுக்கு பயனளிக்கும். என்ன பயனளிக்கும் என்று தெரியுமா? நான் அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்திருக்கிறேன். என்ன சிபாரிசு? அவர்கள் நரகத்துடைய கீழே இருந்தார்கள், நரகத்துடைய அடியில் இருந்தார்கள். ஆனால் எனக்காக அவர்கள் இவ்வளவு உதவி செய்தார்கள் என்று சொல்லி அவர்கள் நரகத்தில் மேல் தளத்தில், மேல் தரங்களில், மேல் தளத்தில் அவர்களுக்கு அந்த அதாபு கொடுக்கப்படும். அப்போ கீழே இருக்கக்கூடிய அதாபு மிகவும் மோசமானது, மேல் இருக்கக்கூடிய அதாபு மிகவும் லேசானது. ஆனால் அந்த லேசான அதாபு, அந்த சின்ன அதாபு எப்படிப்பட்டது? நேற்று அந்த ஹதீஸை நாங்கள் பார்த்திருந்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அபூ தாலிப் அவர்களுக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரு செருப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படும். அந்த செருப்பு போட்டவுடன் அவர்களுடைய தலையில் இருக்கக்கூடிய மூளை குதிக்கும். அவ்வளவு பயங்கரமாக அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படக்கூடிய அந்த அதாபு. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இது நரகத்தில் இருக்கக்கூடிய அதாபுகளிலே மிகவும் லேசான அதாபு. மேல் தளத்தில் இருக்கக்கூடிய மக்களில் இவர்களுக்கு தான் அதிகமாக லேசான அதாபுகள் கொடுக்கப்படும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் சில நபர்களும் இந்த மேல் தளத்தில் இருப்பார்கள். அப்ப கடைசி தளத்தில், கடைசி தரங்களில் யார் இருப்பார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் வசனம் சொல்லுகிறது. என்ன வசனம்? இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். நரகத்துடைய அடித்தளங்களில், நரகத்துடைய கடைசி பகுதியில் நயவஞ்சகர்கள் தான் இருப்பார்கள். நயவஞ்சகர்கள் ஏன் காஃபிர்களை விட கீழே, காஃபிர்களை விட அதே அடித்தளத்தில் அந்த நரகத்தில் இருப்பார்கள் என்று தெரியுமா? அவர்கள் இந்த இஸ்லாத்தை மறுத்தால் பரவாயில்லை, இந்த இஸ்லாத்தை விளையாட்டாக எடுத்தார்கள்.
ஒரு விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னால் அது தவறுதான். சத்தியமான விஷயத்தை, உண்மையான விஷயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னால் அது தவறு. ஆனால் சொல்லக்கூடிய விஷயத்தின் கேலி கிண்டலாக வைத்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் சொன்ன இந்த குர்ஆனை, ஹதீஸை நாங்கள் தனக்கு இஷ்டப்படி இதை மாற்றிவிட்டு இந்த பக்கம் முஸ்லிம்களிடம் போனால் ஒரு பேச்சு, காஃபிர்களிடம் போனால் இன்னொரு பேச்சு, இப்படியெல்லாம் இருந்தோம் என்று சொன்னால் அது நயவஞ்சகர்கள்தனம். வெளிப்படையாக செய்யக்கூடிய அமல் ஒன்று, தனியாக இருக்கும்போது செய்யக்கூடிய அமல் வேறு. அப்ப இந்த மாதிரி நயவஞ்சகர்த்தனம், அந்த நயவஞ்சகர்களுக்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தினுடைய அடித்தளத்தில் அவர்களுக்கான அதாபுகளை தயார் செய்து வைத்திருக்கிறான். அப்ப அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். அப்ப அந்த நயவஞ்சகர்த்தனத்தின் நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு சிறந்த அமல் என்ன என்று தெரியுமா? ஒரு மனிதன் இமாமோடு, இமாமுடைய முதல் தக்பீரோடு இமாமுடைய சலாம் வரை 40 நாள் யார் இந்த மாதிரி ஜமாத்தோடு ஐவேறு தொழுகை இமாமுடைய முதல் தக்பீரிலிருந்து கடைசி சலாம் வரை இமாமோடு அவன் இருக்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நயவஞ்சகத்தினுடைய அந்த பண்பிலிருந்து, அந்த தன்மையிலிருந்து அல்லாஹ் அவனை காப்பாற்றி விடுவான். இப்ப இந்த ஒரு அமலை ரமதான்ல நாம் அதிகமாக செய்வோம். ஆனால் ரமதான் போன பிறகு அந்த ஒரு அமலும் கிடையாது, தொழுகையும் கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப இந்த மாதிரி நயவஞ்சக